விவசாய தமிழ் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பக்கத்தில் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வாரந்தோறும் வந்து tiruppur சந்தை நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டுருக்குறோங்க. இந்த tiruppur சந்தை எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, tiruppur சந்தை லொக்கேட் ஆகிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பெருந்தொழுவுன்னு சொல்லுவாங்க. பெருந்தொழுவு பக்கத்தில் அமராதிபாளையம்ங்க. இது நடக்கக்கூடிய டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிலேருந்து அதே வந்து காலையில் ஒரு 11 மணி வரைக்கும் வந்து சந்தை வந்து நடைபெறுதுங்க. வாரந்தோறும் திங்கக்கிழமை தவறாமல் வந்து நடைபெற்றுருக்குதுங்க. இதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா அவினாசி வளையம் பிரிவுன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து பெருந்தொழுவுலேருந்து வந்து நீங்கள் வந்துக்கலாமுங்க. அமராதி வளையம்ங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துக்கலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் tiruppur சந்தைக்கு வந்த மாடுகள் கன்றுகளுடைய நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் tiruppur சந்தைக்கு வந்ததில் முதலாவது பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா பல் போடாத மயிலை காளைங்க. ஓரளவுக்கு நல்ல கன்றுங்க. உடல் தரத்தில் கொம்புதல் ஓரளவுக்கு இருந்துச்சு. கொஞ்சம் வகுத்துக்கண்ணா போச்சுங்க. இருந்தாலும் மாடு மூச்சிட்டு இருந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 36,000 விற்பனை ஆயிருந்துன்னு சொல்லியிருந்தாங்க. மாட்டில் நல்ல மாடுங்க. ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு நல்லா கருக்காயோட சும்மா ஒரு 5-6 மாடு வச்சுருக்கிறீங்க. சும்மா நம்மளுக்கு மாடு சினையான போதும், ஒரு குரங்காட்டுக்குள்ளே ஒரு 10 மாடு வரட்டுமா இன்றைக்கி சினையான போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருந்திருக்குங்க. இல்லை வண்டி பயன்பாடு கரெக்டாக இருந்திருக்கும். ஜோடி போகிற காய் தட்டிக்கு அது வண்டிக்கு ஒத்த வண்டி ஆகட்டும் ஜோடி ஆகட்டும் இந்த மாதிரி போட்டு ஓட்டுறதுக்கும் கண் நல்ல கண்ணாக தான் இருந்ததுங்க. கொஞ்சம் ஒத்துக்கண்ணாக இருந்தது. ஆனால் ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல நேரம் குறியில் நல்ல கண்ணாக தான் இருந்ததுங்க. இது மாதிரியான காளை கன்றுகளும் பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வந்து tiruppur சந்தைக்கு ஏதோ 2 வாதிக்கு ஒருக்கா 3 வாதிக்கு ஒருக்கா அந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான கன்றுகள் வந்துட்டு இருக்குதுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ரொம்ப நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு நல்ல மாடு, ரொம்ப மீறின மாடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் வரலைங்க. ஒரு 2-3 மாடு தான் வந்து நல்ல மாடாக வந்தது. மற்ற எல்லாமே கொஞ்சம் சுமாரான மாடு தான் வந்ததுங்க. இப்போ வர்றது எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கறியாக தான் வருதுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளப்பாக தான் இருந்துச்சுங்க. 45,000 விலை சொன்னாங்க. சினை எதுவும் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு 30 நாள் தான் இருந்துன்னு சொல்லி சொன்னாங்க. 30 ரூபா ரேஞ்சு கேட்டிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியலைங்க. ஆனால் மாட்டில் திருவும்போல் நல்லா அருமையான மாடு, நல்லா மடி செட்டான மாடு. காலை போட்டு ஒரு மாதம் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஈத்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 4 ஈத்து 5 ஈத்து இருக்குங்க. உடம்பு நல்ல உடம்பு, மாட்டில் நல்ல மாடுங்க. யாருக்கும் பிடிக்கக்கூடிய மாடு, நல்லா திருவோம் மாடு. பால் மடியோடு தான் இருந்துச்சுங்க. ஒரு மாதம் ஆச்சு காலை போட்டாங்க. அதுக்கப்புறம் பாலுக்கு நிற்கல அப்படிங்கிறனால வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. சினை இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமல் இருந்தாலும் இருக்கலாம். ஒரு சினை வந்து உறுதி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நம்ம பெருசாக வந்து நம்ம லைவ் போஸ்ட் போட்டிருந்தோங்க. அதில் சினை இல்லாத மாடே வந்து இந்த ரேட் அப்படிங்கிறது கொஞ்சம் கடைசியாக இருந்து அப்படிங்கலாம் வந்து பெருசாக யாரும் விருப்பம் காட்டலைங்க. மாட்டில் நல்ல மாடு, ஒரு மாடு திருவும்பில் நல்ல ஒரு லட்சணமான மாடை வச்சுருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு கரெக்டாக இருந்திருக்குங்க. செனை பிடிக்காம போதுங்க. எப்பவும் பால் மடியோடு இருக்கிற மாடு எப்போவுமே செனை பிடிச்சிக்குங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை காலை சேர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பால் மடியோடு இருக்கிற மாடு செனை பிடிச்சிக்குங்க. பால் மடி இல்லாத மாடு ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி காலை போடக்கூடிய சூழ்நிலைக்கு வருங்க. அது மாதிரி பண்ணோம்னாலும் வந்து செனை பிடிச்சிக்குங்க. மறுபடியும் செனை பிடிக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்போ கண்டிப்பாக செனை பிடிச்சிக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எருமைகள்லாம் நிறைய வந்ததுங்க. இது பார்த்திங்கன்னா கொம்பே பார்த்திங்கன்னா வித்தியாசமான கொம்பாக இருந்ததுங்க. நல்லா பெரிய எருமையாக நிறைய வருதுங்க. முறா எருமையும் வருதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முறா ரகத்தை சேர்ந்த எருமைங்க. நல்லா ஹெவி சைஸுங்க. நல்ல பால் முறையில் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ஒன்று இருந்து அது அதை விட ஹெவி சைஸுங்க. நல்லா குட்டி யானைன்னு தான் சொல்லணுங்க. குட்டி யானையாட்டெல்லாம் முரடு முரடாக வந்ததுங்க. இதுலேயும் வந்து எருமைகள்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முறா கிடாரி கன்றுகள் வாங்குறதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இது மாதிரியான எருமைகள் வரட்டு எருமைகள் நிறைய வருங்க tiruppur சந்தைக்கு. அதில் வந்து ஒரு சில வாரங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினல் முறாவை சேர்ந்த எருமைகள் நிறைய வருங்க. அதில் இளப்பரான எருமைகளாக இருந்து அதை வாங்கி நீங்கள் ஒரு 40 ரூபா 45 ரூபாய்க்கு ஒரு 50 55க்குள்ளே நல்லா பெரிய எருமை இளப்பான எருமையை பார்த்து வாங்கி நீங்கள் வந்து கிடாய்க்கு சேர்த்துனீங்க அப்படின்னா செனை பிடிச்சிக்குங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு 5 லிட்டர்லேருந்து 8 லிட்டர் 9 லிட்டர் கரை வரக்கூடிய எருமையாக கூட இருக்கலாமுங்க. அது மாதிரி இளப்பு எருமையாக வாங்கி செனை பண்ணி நாளைக்கு மறு விற்பனை செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 லட்சத்துலேருந்து 1.20 1.30 1.5 லட்ச ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. ஏன்னா வந்து நம்ம கண் கூட நம்ம நண்பர் ஒருத்தர் வச்சுருந்தாருங்க. இது மாதிரி இளப்பு எருமைகள் வாங்கிட்டு போய் செனை பண்ணி அது மாதிரி வந்து நல்ல மடி செட்டில் நல்லா ஒரு 7 லிட்டர் 8 லிட்டர் கறக்கூடிய தரத்துக்கு நல்லா பக்குவம் பண்ணி வச்சுருந்தாங்க. எருமையில் பொறுத்தளவுக்கு சும்மா ரொம்ப தவிடுலாம் வைக்க வேண்டிய அளவான தவிடு வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து ஒரு சீம் பில்லோ, அதாவது மலம் பில்லுன்னு சொல்லுவாங்க, சூப்பர் நேப்பியர் இது மாதிரியான பில்லு மேய்ச்சல் காடுகள் கிடந்தது அப்படின்னா போட்டு வச்சுருந்தீங்கன்னா பெருசாக செலவு பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வருஷம் மேய்ச்சிங்க அப்படின்னா எருமைக்கு வந்து 20 to 30 ரூபா கிடைக்கிற அளவுக்கு கூட இருக்குதுங்க. அதை தவிர பார்த்திங்கன்னா இது மாதிரியான வண்டி காளைகளும் வருதுங்க. இதெல்லாம் வந்து வண்டிக்கு பயன்படுத்தினு சொல்லி சொன்னாங்க. அடுத்து வந்து செவல மாடுங்க. செவல மாடுல பால் முடியோட இருந்துச்சுங்க. கொஞ்சம் வால் மட்டும் முடியும் தான் கம்மியாக இருந்துச்சுங்க. ஆனால் வந்து வால் இறக்கம் இருந்துச்சு. மாட்டு நல்ல மாடுங்க, யாரும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மாடு. அந்த பக்கம் கிடாரி நல்ல கிடாரிங்க. மாட்டு நல்ல மாடு. உடம்பு தரத்து நல்ல உடம்பு தரத்தில் இருந்ததுங்க. விலை மற்றும் மேலும் தகவல் நம்ம என்ன ஏதுங்க விவரம் நமக்கு தெரியலிங்க. இது மாதிரி பால் முடியோடு இருக்கிற மாடு கண்டிப்பாக வந்து சரி நின்றுக்கும், நிற்காம போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. விலை எப்படியும் பார்த்தா ஒரு 40 45 ரூபா விலை சொல்லுவாங்க. அந்த ரேஞ்சுக்கு தான் இருந்ததுங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆகுங்கிறது தெரியலிங்க. அந்த மாடு வந்து நல்லா ரெட்டை அமைப்பு நல்லா தான் இருந்ததுங்க. இந்த வாரம் அந்த மாட்டில் இந்த மாடு கொஞ்சம் நல்லா பெருவட்டான மாடு. இதோடைய வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோலையும் போட்டிருக்கிறோம், தெளிவாக அதுலேயும் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் வந்ததில் பெருவட்டான மாடுங்க. 65 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. செனை எதுவும் நம்மளுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. 65 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. ஆனால் மாட்டு நல்லா மீறின மாடுங்க. நல்லா இந்த வாரம் வந்த மாட்டில் நல்லா சைஸான மாடு. கொம்பு தலையிலையும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு கரம்ப மாடு. கொஞ்சம் தோல் முடியோடு வந்ததுங்க. பார்த்தா கொஞ்சம் செனக்கோ பார்த்தா தெரிஞ்சுதுங்க. ஆனால் வந்து எதுவும் வந்து உறுதியாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. விலைக்காக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியலிங்க. ஆனால் வந்து இந்த வாரம் வந்த மாட்டில் ஒரு மாடு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா வெள்ளார கொம்புங்க. நல்லா நெட்டு வெட்டு, நல்லா பெருவட்டு, நல்ல பெருவட்டுங்க. அதில் தான் நல்லா பெருவட்டான மாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப டாப் மாடுன்னு சொல்ல முடியாது. Kangayam மாடு தாங்க. திருக்கொம்புல நல்ல மாடாக தான் இருந்துச்சுங்க.
இதுவும் பார்த்தா உடம்பு தரத்தில் பார்த்தா செனை டைப்பில் தெரிஞ்சிச்சு. ஆனால் வந்து செனை எதுவும் உறுதியாக தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம செனை உறுதி சொல்ல முடியாது, எப்படி அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 37, 38, 40 அந்த ரேஞ்ச் வரைக்கும் இந்த சைஸில் இருக்கக்கூடிய மாடுகளில் விற்பனையாகுங்க. அந்த மாதிரியான தரத்தில் தான் வந்து அங்கே வருது. எல்லாமே ஃபுல் கறியில் தான் வருதுங்க. நம்ம இழைச்சி கிடந்தது அப்படின்னா கூட நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு 27, 28, 30 ரூபாய்க்குள்ளே வாங்கினோம்னா கரெக்டாக இருக்குங்க. ஆனால் வந்து எல்லாமே ரொம்ப கறியாக வருது அப்படிங்கிற வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மகிட்ட வந்து இழைச்சி போச்சு அப்படின்னா நாளைக்கு திருப்பி செனை பிடிச்சிரும். அப்படி செனை பிடிக்கவே முடியல, செனை பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம விற்பனை ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா இழைச்சி போச்சு அப்படின்னா வந்து ரொம்ப ரேட் கம்மியாக போகும் அப்படின்னு ரொம்ப கறி மாடுகளை வந்து பெருசாக விரும்பி வாங்கலை. இளப்பான மாடுகளை வந்து ஈஸியாக செனையும் பிடிச்சிக்குமுங்க. நம்ம கொஞ்சம் கறி ஏறப்ப பார்த்தீங்கன்னா பெருமாடாகிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் விலைகள் சேர்த்து விற்குமுங்க. இந்த காலம் வந்ததுங்க. இது வந்து ஏதோ ஒரு சில குறைகள் இருந்ததுங்க. அதனால் வந்து வளர்ப்புக்காக யாரும் வாங்கலைங்க. ஏதோ ஒரு சின்ன குறை இருந்துச்சு. ஆனால் என்னென்னு கரெக்டாக நம்ம அதில் ஐடென்டிஃபை பண்ணலிங்க. அதனால் வந்து இது பெருசாக வந்து வளர்ப்புக்காக யாரும் வாங்கலிங்க. இறைச்சிக்காக தான் கேட்டிருந்தாங்க. என்ன குறை இருந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியலிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கன்று நல்ல கன்றுங்க, நல்லா அருமையான கன்று. ஆனால் முதுகில் 2 சுழியாக போச்சுங்க. அதை பாட சுழின்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்ணில் மீறின கன்றுங்க. நல்லா தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு கொம்புதெல்லாம் நிறக்காலுங்க, திமிழ் உடம்பு எல்லாத்துலேயும் நல்லா இருந்து ஆனால் கன்று சுழியாக போச்சுங்க. சுழி இல்லாமல் அந்த கன்று வாங்கியிருக்கலாமுங்க. ஆனால் கன்று ஓரளவுக்கு நல்ல கன்று, பூச்சிக்கே வந்து சேர்கிற அளவுக்கு நல்ல கண்ணாக தந்து. மேக்ஸிமம் நல்ல கன்னாக வருது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு குறை வந்துடுங்க பிறக்கிறப்ப பார்த்திங்கன்னா. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் தோல் நயம் இல்லாத மாடுங்க. முன்கொம்பு மாடு, ஒரு சுமாரான மாடு. இறைச்சிக்காத்த ஊட்டிக்கார பாய் ஒருத்தர் வாங்கினாருங்க. அம்மா தளம்பு வேறு இருந்து செனை எதுவும் இல்லைன்ட்டாங்க. பெருசாக பார்வைக்கு எடுபடாத மாடாக போச்சுங்க. தோல் நல்லாவே கனமாக இருந்துச்சு. பெருமை சரிங்க. கொம்புலேயும் கொஞ்சம் முன்கொம்பு, உடம்புலையும் பார்த்தீங்கன்னா ஏகத்துக்கு அம்மத்தளம்பு இருந்ததுங்க. அதனால் வந்து பெருசாக வாங்கலைங்க கொடுத்து. இந்த மாடு நல்ல மாடு. இது விற்பனை விலை என்ன விலை சொன்னாங்கன்னு நம்மளுக்கு தெரியலிங்க. பார்த்தா செனக்கோப்பாடும் தெரிஞ்சுதுங்க. வந்து நம்ம கேரண்டி சொல்ல முடியாதுன்ட்டாங்க. ஆனால் மாட்டில் ஓரளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. போன மேட்சில் பணமாக கண்டிஷன்லேருந்து இருந்துச்சுங்க. என்ன விலை நிலவரம் என்ன ஏது அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியலிங்க. சினை நிலவரமும் தெரியலிங்க. கொஞ்சம் வத்த முடியாத தான் இருந்தது. பார்த்தா சில கோபம் தெரிஞ்சு இருந்தாலும் வந்து நம்ம உறுதியாக எதுவும் சொல்ல முடியலைங்க. அதனால் வந்து நம்ம பெருசாக வாங்குறதுக்கு நம்ம ஆர்வம் காட்டலிங்க. சென்னை இருந்துட்ட பரவாயில்லைன்னா கொண்டு வந்து இன்றைக்கி எல்லாம் வச்சிருக்க முடியாதுங்க. இத்தனை மாடுகள் வந்து ஒரு சிலர் வந்து நிறைய மாடுகள் வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து உண்டான தீவன செலவு எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாகுது அப்படிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அதனால் வந்து மாடுகள் வச்சுருக்க முடியாதுங்க. அந்த காரணத்தில் வந்து நிறைய வந்து விற்பனைக்கு இது மாதிரி வந்து இறைச்சிக்காகவோ வளர்ப்புக்கு எல்லாத்துக்கும் வந்து tiruppur சந்தைக்கு விற்பனைக்கு வருதுங்க. அடுத்து இந்த மாடு நல்ல மாடு, கண்ணோட தான் வந்ததுங்க. விலைக்கு ஏதோ ஓரியன்ட் கிடந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. போட்டு மாற்றி மாற்றி கேட்டு கிடந்தாங்க. நல்லா பைசூல் பண்ணிகிட்டு இருந்ததுங்க. விலைக்கு ஓரியேட்டமாக கிடந்தா அந்த மாடு வந்து ஓரளவுக்கு நல்ல மாடு, கொம்பு தலையில் நல்ல மாடு தானுங்க. உடம்பு தரத்துலையும் நல்ல மாடு தானுங்க. நல்லா பெருவிட்டான மாடுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று மாடு வந்ததுங்க. விலை எதுவும் நம்ம கேட்கல. நம்ம கன்று மாடு பெருசாக நம்ம வாங்க மாட்டோங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, நல்ல பொறுப்பான மாடு, திருவு மாடு, நல்ல மடிசெட்டு இருந்ததுங்க. நல்லா கரை வரக்கூடிய அளவில் நல்லா மடிசெட்டான மாடாக தான் இருந்ததுங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு விவரம் தெரியலிங்க. கன்று காலக்கன்று நல்லா பால் ஊட்டி நல்லா பொது பொதுவாக நல்லா பெருங்கன்று, கன்று நல்ல கன்னாக தான் இருந்ததுங்க. திமிழாகட்டும் உடம்பு தரமாகட்டும்ங்க எல்லா வகையிலையும் நல்லா தான் இருந்ததுங்க. நேரத்தில் மயிலக்கண்ணுங்க, காலக்கண்ணு இருந்தால் என்ன ஒரு 30 நாளுக்குள்ளே இருக்குங்க. நல்ல கை கால் ஊக்கமான கன்று, வால் சின்னத்தில் திமிழ் கட்டில் எல்லாத்துலேயும் நல்ல கன்னாக இருந்துச்சுங்க. மாடு ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு மாடு தானுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடு ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. 7.5 மாதம் சனின்னு சொல்லியிருந்தாங்க. 35,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சுன்னு தெரியலிங்க. மாட்டு நலமாக நம்மளுக்கு நிறைய பேர் குட்டை மாடு கேட்டிருந்தாங்க. சினையாக இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம கண்ணோடு இருந்துச்சுன்னா கூட நம்ம கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. சினையாக இருந்தது அப்படின்னா நம்ம என்ன கேரண்டி சொன்னாலும் நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா வந்து வாங்காம விட்டோம். ஆனால் மாட்டில் அளவான மாடு, குட்டை மாடு, நல்ல மாடுங்க, நல்ல பொறுப்பான மாடு, ரொம்ப குட்டையாக தான் இருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி மயிலக்காலை கொண்டு வந்தாங்க. ஒன்று சிறுசு ஒன்று பெருசுன்னு கொண்டு வந்தாங்க. சின்ன கன்று கொஞ்சம் ஒத்துக்கண்ணா போச்சுங்க. அது ரெண்டுமே இறைச்சிக்காக தான் விற்பனையாச்சுங்க. பெரியன்னு பார்த்தீங்கன்னா பல்லு எல்லாம் எதுவும் பிடிச்சி பார்க்க கூட மாட்டேன்டுச்சுங்க, போட்டு ஆட்டமாக இருந்ததுங்க. பெருசு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புடனி மாதிரிலாம் போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு சிலர் சொன்னாங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒத்துக்கண்ணா போச்சுங்க. ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு நல்லா மீறினங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் புறமாட்டில் ரெண்டுமே நல்ல புறமாடுங்க. புறமாட்டில் நல்ல புறமாடு. இந்த கன்று பார்த்தீங்கன்னா இந்த காலையே ஆயிடுச்சுங்க, மாடே முதிக்கும். உடம்பு நல்ல நீளத்தில் நல்ல காலேத்தமான கன்னாக இருந்ததுங்க. கொம்பு தலையில் மட்டும் கொஞ்சம் பத்தாமல் போச்சுங்க. மற்றபடி காலை வந்து நல்லா நெட்டு விட்டு ஒரு துளி கூட கொடிதாடை இல்லைங்க. கொடி முடிதான் இருந்ததுங்க. கொடிதாடை இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல கன்னாக தான் இருந்ததுங்க. கொம்பு தலையில் மட்டும் நம்ம நினைக்கிற அளவுக்கு இல்லைங்க. கொஞ்சம் பொசுக்குன்னு போச்சு. கொஞ்சம் அடித்தூர் கனமாக கொஞ்சம் பின் மண்டையாக போச்சுங்க. பின்னுக்கு போய் முன்னுக்கு வர மாதிரி மண்டையாக முகத்தில் நெடிவாக போச்சுங்க. இல்லைன்னா கூட இதெல்லாம் வாங்கியிருக்கலாமுங்க. வாங்கியிருந்தோம்னா விற்பனைக்கு ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் புடனி மாதிரிலாம் போயிடுச்சு நாங்கள் ஒரு சிலர் சொன்னாங்க. ரெண்டும் வந்து இறைச்சிக்காக தான் வாங்கிட்டு போனாங்க. என்ன விலை அப்படிங்கிறது தெரியல. எப்படியும் ஒரு 70 ரூபா 75 ரூபா கண்டிஷனுக்கு விற்பனை ஆகிருக்கும். ரெண்டும் சேர்ந்து ரெண்டு ஓரளவுக்கு உடம்புல இருந்ததுங்க. இந்த கண்டிஷனுக்கு இருந்தால் ஒரு 35லேருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க tiruppur சந்தையை பொறுத்தளவுக்கு. அப்புறம் மேலே 1000 2000 முன்ன பின்ன விற்கிறலாம் பார்த்தீங்கன்னா அங்கே tiruppur சந்தையில் அந்தந்த வாரம் மாடுகள் கன்றுகள் வரக்கூடிய நிலவரத்தை பொறுத்து ஒரு மாட்டுக்கு ஒரு 1000 2000 முன்ன பின்ன வைக்கிறது அப்படிங்கிறது அப்போதைக்கு தான் முடிவாகிக்குங்க. ஏன்னா வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு பக்கமாக வருதுங்க.
500லேருந்து 800, குறைஞ்சது ஒரு 1000 அந்த ரேஞ்சு வரைக்கும் வந்து வாரந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடாகட்டும், எருமைகளாகட்டும்ங்க, சின்ன கண்ணாகட்டும்ங்க, Kangayam மாடாகட்டும், Kangayam காலக்கண்ணாகட்டும் எல்லாமே நிறைய வருதுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சுழி, குறக்கடவு அது மாதிரி ஏதோ ஒச்சம் இருக்கிறதுங்க, ஒரு வேளை பாலுக்கு நிற்காத மாடுகளுங்க, சினை நிற்காத மாடுகள், இது மாதிரி தான் வந்து நிறைய வருது. வந்து நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கறவை மாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க tiruppur சந்தையில். tiruppur சந்தையில் ஒரு சில மாடுகள் நல்ல மாடுகள் வருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு காரணத்தில், ஏதோ தவிர்க்க முடியாத காரணத்துக்காக தான் வந்து tiruppur சந்தைக்கு வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கன்று சூப்பர் கன்றுங்க. நம்மளும் வந்து ரொம்ப பிரியமாக இருந்து போய் பார்த்தோம். விலை 55 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. இது ஒரு 40-45 ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குங்க. இறைச்சிக்காக தான் விற்பனை ஆயிருந்துங்க. என்ன காரணம் பார்த்தா கண் நல்ல கன்று, ஆனால் வந்து இது சுழியாக போச்சுங்க. புடனையில் பார்த்தீங்கன்னா 2 சுழி நேருக்கு நேர் இருந்துச்சுங்க. அதனால் வந்து இறைச்சிக்காக தான் விற்பனையாச்சுங்க. அது பெருசாக யாருக்கும் தெரியாதுங்க. 2 சுழி இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிலர்னால மட்டும்தான் அது பார்த்தாங்கன்னா தெரியுங்க. ஒரு 2 சுழி பின்னு முன்னுக்கு பின்னுக்கும் இருக்கிறது உடனேயில். அதனால் வந்து இது எல்லாத்தினாலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. மாடு நல்ல மாடு, நல்ல நிறக்கால், உடம்பு, கொம்பு தலை எல்லாத்துலேயும் டாப்பு. ஆனால் கடைசியில் சுழியாக போச்சு அப்படிங்கன்னா பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக தான் விற்பனையாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்கடை, நல்ல நெட்டு வெட்டில், நல்ல கொம்பு தலை, நல்ல கடை. கொஞ்சம் திமிழ் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. இதே இறைச்சிக்காக தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. வண்டி இதெல்லாம் நிற்கிது பாருங்களா. நெட்டு விட்டு கொம்பு தலை, உடம்பு தரம் எல்லாமே இருந்ததுங்களா. புறவேத்தமான மாடாக. திமிழ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போச்சுங்க. கொம்பில் வந்து இத்தனை அகண்டு போச்சுங்க. இந்த மாதிரி கடையெல்லாம் பார்த்தா 30, 32, 36 அந்த ரேஞ்ச் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி தாயும் பிள்ளையும் தான் கொண்டு வந்தாங்க. போனதுக்குன்னு அடுத்ததுக்குன்னு அது கிடாரிக்குன்னு அருமையான கன்றுங்க, 1ஆம் நம்பர் கன்று. ஆனால் உடம்பேத்துக்கு அம்மத்தனமாக போச்சுங்க. அதனால் வந்து பெருசாக யாரும் வாங்க முன் வரலிங்க. இறைச்சிக்காக தான் விற்பனையாச்சுங்க. மாடு வந்து சினை எதுவும் இல்லைன்ட்டாங்க. அதனால் வந்து மாடு வந்து ரெண்டும் வந்து இறைச்சிக்காக தான் கேட்டிருந்தாங்க. லைவ் போஸ்ட் நிறைய கேட்டாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா சினை எதுவும் இல்லை. விலையை கொஞ்சம் அதிகமாக சொன்னாலும் நம்ம பெருசாக அதை வாங்குறதுக்கு விருப்பம் காட்டாமல் விட்டோங்க. முன்கூட்டியே அந்த ஊட்டிக்கார பாய் வாங்கின மாடு தானுங்க இது. உடம்புல பார்த்திங்கன்னா அம்மா தழும்போடு இருந்துச்சுங்க. வாங்கி கொண்டு வந்து கட்டி வச்சுருந்தாங்க. மாட்டில் ஓரளவுக்கு உடம்பு தரத்தில் திமிழ் கட்டு எல்லாமே நடந்து கொம்பில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக வந்துச்சு. இருந்தாலும் கழிக்கக்கூடிய அளவுக்கு கொம்பு சொல்ல முடியாதுங்க. தோல் நயம் இல்லாமல் போச்சு. சினை எதுவும் இல்லாமல் போச்சுங்க. பத்தாததுக்கு தோல் பூரா அம்மத்தளமாக போச்சுங்க. அடுத்து ஒரு காரி மாடு வாங்கி ஆட்டோவில் கட்டி வச்சுருந்தாங்க. ஏதோ ஒரு 35, 36 அந்த ரேஞ்சுக்கு வாங்கியிருப்பாங்க. சினை எதுவும் நம்மளுக்கு ஒன்றும் டீட்டெயில் கேட்கலிங்க. நம்ம தனியாக கட்டியிருந்து ஒன்றும் ஆள் இல்லைங்க. அதனால் வந்து எந்த டீட்டெயில் நம்மளால் கேட்க முடியலைங்க. காரி மாடு ஓரளவுக்கு மடி செட்டோட தான் இருந்துச்சுங்க. மாடு நல்ல மாடு. உடம்பு தரத்தில், கலரில், கொம்பு தலை எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்து. கடைசியாக தான் இதை பார்த்தவங்க. முதல்ல பார்க்காம விட்டோம், லைவில் போடாமல் விட்டோம். கடைசியாக தான் வீடியோ பார்த்தோம். அப்புறம் வாங்கி கட்டிட்டாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல கன்று, குதிரை உடம்புல கொஞ்சம் கொம்பு மட்டும் எத்தனை கன்று போச்சு, கொடிதாடி இல்லாமல் நல்ல உடல் பரப்பு நல்ல கன்று. இதுவும் பார்த்திங்கன்னா முதுகில் ரெண்டு சுழியாக போச்சுங்க. அதை பாட சுழின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது மாதிரி சுழியாக போச்சுங்க. மேக்ஸிமம் இது மாதிரி சுழிகள் தான் நிறைய வருங்க. பார்த்தீங்கன்னா இது ரெண்டு சுழி இருக்கிறது தெரியுங்க அந்த இடத்துல. இது போக பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வந்து tiruppur சந்தை காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் பார்த்தா லைவ் போஸ்ட் பண்ணுறோம். லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் நடக்கக்கூடிய tiruppur சந்தைக்கு வரக்கூடிய இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை லைவாக வந்து போஸ்ட் பண்ணுவோங்க. அந்த போஸ்ட் பண்ண எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக் குரூப் இருக்குதுங்க. அந்த WhatsApp group, Facebook group link வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுடுங்க. நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை லைவாக போஸ்ட் பண்ணுவோம். வேணும் அப்படின்னா காப்பாற்றி இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கோ இல்லை ஒரு விவசாயிகளே வந்து வேணும் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அங்கே என்ன ரேட்டுக்கு போகுது என்ன ஏதுன்னு சொல்லி ஜாயிண்ட் வாடகை பண்ணி உங்களுக்கு வந்து உங்களோட இடத்துக்கு ஏற்றி விட்டுலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேயா இருந்தால் ஜாயிண்ட் வாடகை பண்ணி ஏற்றி விட்டுலாமுங்க. அந்த சேவை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டாலும் சரிங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க்கில் வேணுனாலும் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க. இது தவிர Kangayam மாடுகள், Kangayam காளைக்கன்று, கிடாரி கன்று எது வேணாலும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நம்ம வாங்கி கொடுத்துடலாம். நல்ல தரமான கன்றுகளை தரமான மாடுகள் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எருமை கிடாய் நம்மகிட்ட இருக்குது. இது மாதிரி எருமை நல்ல முறை எருமை, நல்ல எருமை. இதெல்லாம் ஒரு 1.5 to 2.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு நல்ல பெரிய எருமை. செனை பிடிக்கல அப்படிங்கிற காரணத்துக்காக தான் வந்து இதெல்லாம் விற்பனைக்கு வருதுங்க. நிறைய பேர் ஊசி ஊசி ஓட்டு போட்டு பார்ப்பாங்க, செனை பிடிக்காது. அதனால் வந்து நிறைய விற்பனைக்காக கொண்டு வந்துடுவாங்க. அதனால் வந்து நம்மகிட்ட வந்து எருமை குணம் இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா Kangayam த்து பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. எருமை குணம் இருக்குது. அந்த வீடியோ வந்து இதில் போஸ்ட் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். எருமைகள் செனை பிடிக்காதனால விற்பனைக்கு வருது. அதனால் வந்து செனை பிடிக்கணும் அப்படின்னா எருமை கிடாய்க்கு சேர்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் செனை பிடிச்சிக்கும். நல்லா முறா எருமைங்க, முறா கிடாய், முறா இனத்தை சேர்ந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் செனை பிடிக்காது எருமைக்குன்னு இதெல்லாம் தான் வருது. அப்படி நீங்கள் சேர்த்தணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா எருமைக்கு வந்து சேர்த்தனாலும் வந்து நீங்களே வந்து சேர்த்திட்டு போய்க்கலாமுங்க. இது மாதிரியான எருமைகள் பார்த்திங்கன்னா வாரம் பார்த்திங்கன்னா 50 ரூபாய் 60 ரூபாய் இறைச்சிக்காக தான் போதும். கிடாக்கன்னும் போகுதுங்க, காளைக்கன்று கிடாரிகளும் வருதுங்க. பெரிய எருமைகள் நிறைய செனை பிடிக்காமல் நிறைய வருதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்ல முரட்டு மாடுங்க. 55 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. மாடு நல்ல மாடு. இதெல்லாம் கடைசியாக தான் வந்து இறங்குச்சு. ஏன்னா நம்ம லைவ் போஸ்ட்டில் போட முடியல. லைவ் போஸ்ட்டில் போடலாம் பார்த்தீங்கன்னா உடம்பு தரத்தில் நல்லா மீறின உடம்பு தரம். இறைச்சிக்கே வந்து ஒரு 45 50 ரூபாய்க்கு விற்பனை ஆகிற அளவுக்கு இருந்ததுங்க. இல்லை செனையும் பேர்லேயே ஒரு 60 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆயிருக்குங்க, 60 62க்கு தான். அதனால் வந்து நம்ம பெருசாக வாங்கி கொடுத்தாலும் வந்து நாளைக்கு ஒன்றும் மறு விற்பனை செய்யும்போது ஒன்றும் பெரிய அளவில் வராதுங்க. அதனால் வந்து நம்மளும் பெருசாக அக்கறை காட்டலிங்க. வாரந்தோறும் tiruppur சந்தை நம்ம வீடியோ போட்டிருக்கிறோங்க. தவறாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.